அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு 13,220 கோடி நிதி ஒதுக்கீடு. முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
பங்களாவில் நுழையும் அதிகாரிகள். அவிழ தயாராகும் அதிமுக மர்மம். வீடியோ எடுத்துட்டு என்கிட்ட வாங்க. நீதிபதி போட்ட அதிரடி கண்டிஷன். கோடநாடு வழக்கில் திகில் திருப்பம். கோடநாடு கொலை கொள்ளை வழக்கின் விசாரணையை சிபிசிஐடி போலீசார் தற்போது மிகவும் தீவிரப்படுத்தியுள்ளனர். கோடநாடு கொலை சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள், அங்கு சென்று வந்த நபர்கள் மற்றும் இது தொடர்பாக தகவல் அறிந்தவர்கள் என அனைவரிடமும் விசாரணை தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த அடிப்படையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் ஐயப்பனுக்கு சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு சம்மன் அனுப்பியிருந்தனர். அதன்படி ஓட்டுநர் ஐயப்பன் ஆஜராகி பல ரகசிய தகவல்களை கொடுத்திருப்பதாக சொல்லப்பட்டு வந்தது. ஐயப்பன் கடந்த 1991ஆம் ஆண்டு முதல் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறக்கும் வரை அவருக்கு ஓட்டுநராக பணிபுரிந்து வந்துள்ளார். அது மட்டுமல்லாமல் ஜெயலலிதா இறந்த பிறகும் சசிகலா சிறையில் இருந்து திரும்பும் வரை அவர்களது கார்களை பராமரித்து ஒப்படைக்கும் வரை ஓட்டுநராக பணிபுரிந்துள்ளார். இவர் பணியில் இருந்த காலகட்டத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்துள்ளதால் இது குறித்து அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த கோடநாட்டு பங்களாவோடு தொடர்புடைய மற்ற அனைவரிடமும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கோடநாடு கொலை வழக்கு தொடர்பாக பேசிய OPS தனக்கு இதில் துளியும் தொடர்பு இல்லை எனவும் கோடநாடு கொலை வழக்கில் தவறு செய்தவர்கள் யார் என்று விரைவில் தெரியவரும் எனவும் எடப்பாடி விரைவில் கைது செய்யப்படுவார் எனவும் அதிரடியாக கூறியிருந்தார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி OPS சிறைக்கு செல்லப் போகிறார் என்பதை இப்படி சொல்கிறார் எனவும் அவர் நிறைய வழக்குகளில் சிக்கியுள்ளார், அதை மறைப்பதற்காக இப்படி பேசுகிறார் என விளாசியிருந்தார். இதனால் இந்த வழக்கு சூடுபிடித்து விட்டது எனவும் விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் அரசியல் விமர்சகர்கள் தொடங்கி பொதுமக்கள் வரை எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்நிலையில் கடந்த மாதம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் வாளையார் மனோஜ் மட்டும் ஆஜரானார். அப்போது குற்றவாளிகள் தரப்பு வழக்கறிஞரான விஜயன் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதாவது சம்பவம் நடந்த இடத்தை தாங்கள் பார்வையிட வேண்டும் என கூறி அதற்கு அனுமதி கேட்டிருந்தார். இதையடுத்து இது குறித்து பதில் அளிக்குமாறு கூறி நீதிபதி வழக்கு விசாரணையை ஒத்தி வைத்தார்.
அதன்படி இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி ஏடிஎஸ்பி முருகவேல் தலைமையிலான போலீசாரும் அரசு வழக்கறிஞர் கனகராஜ் ஆகியோரும் ஆஜராகினர். அதே சமயம் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் சயான், வாளையாறு மனோஜ் ஆகியோர் ஆஜராகி உள்ளனர். இதனையடுத்து விசாரணை துவங்கியது. அப்போது கடந்த வழக்கு விசாரணையின் போது எதிர்த்தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் விஜயன் சம்பவம் நடைபெற்ற கோடநாடு பங்களாவை நீதிபதி நேரில் சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவிற்கு அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் கேட்கப்பட்டது. மேலும் கோடநாடு பங்களாவை நீதிமன்றத்தின் மூலம் ஆய்வு செய்ய எந்த ஆட்சேபனையும் இல்லை என தெரிவித்த அரசு வழக்கறிஞர் சிபிசிஐடி போலீசார், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் மின்வாரியத்துறை அதிகாரிகள் அடங்கிய நிபுணர் குழு கோடநாடு பங்களாவை ஆய்வு செய்ய அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். இதனை ஏற்றுக்கொண்ட மாவட்ட நீதிபதி நிபுணர் குழு கோடநாடு பங்களாவை ஆய்வு செய்யலாம் என்றும் அதனை முழுவதுமாக வீடியோ எடுத்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் சாட்சியங்களை அழிக்கக்கூடாது என்றும் உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து இந்த வழக்கு விசாரணையை வருகின்ற மார்ச் 8ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பதாகவும் உத்தரவிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற சூழலில் கோடநாடு கொலை வழக்கு விசாரணை தீவிரமடைந்து வருவதால் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நீதிபதி முன்பு நடைபெற்றது. அப்பொழுது ஏற்கனவே சம்பவம் நடந்த இடத்தை பார்வையிடுவதற்கு வேண்டி அக்யூஸ் தரப்பில் மனு தாக்கல் செய்திருந்ததற்கு அரசு தரப்பில் நாங்கள் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டியதாக இருந்தது. இன்றைய தினம் எங்களுக்கு அதற்கு சிறிது நேரம் தரும்படி நீதிபதி அவர்களை வேண்டி கேட்டுக்கொண்டோம். அவர்களும் நேரம் தருவதாக ஒப்புக்கொண்டார்கள். இதற்கிடையில் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி மேற்படி இடத்தை பார்வையிட்டு சர்ச் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அந்த மனுவை நீதிமன்றத்தில் நாங்கள் தாக்கல் செய்துள்ளோம். மேற்கொண்டு வாய்தா 8/3 அன்று போடப்பட்டுள்ளது.
சார், இப்போ ஜட்ஜு அவரே வந்து டைம் கேட்டிருக்கோமா சார்?
சார், இப்போ நீங்கள் தாக்கல் பண்ண மனு ஏற்றுக்கொள்ள
அவரே வராரு சார் ஆய்வு பண்ணுறதுக்கு இல்லை எப்படி?
அது அவங்களோட, அது ஜட்ஜோட விருப்பம். அது இப்போ நான் சொல்ல முடியாது.
சரிங்க சார். இப்போ அந்த நம்ம எக்ஸ்பர்ட் அந்த ஆய்வு பண்ணுற இன்வெஸ்டிகேஷன் குழுவுக்கு வந்து நம்ம வந்து ஜட்ஜு வந்து ஓகே சொல்லிட்டாரு.
அது நான் நம்ம பண்ணலாம், பண்ணுறதை நீங்கள் வீடியோ பிடிச்சி எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னாங்க.
வீடியோ அந்த கமிட்டியில் யாரும் இருக்காங்க சார்?
அது இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி பற்றி நம்ம சொல்லக்கூடாது இல்லை.
சரிங்க.
அந்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
மனு ஏற்றுக்கொள்ளும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.